உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சோபகிருது வருடம் மாசி மாதம் முப்பதாம் நாள் புதன்கிழமை வளர்பிறை. இன்றைய திதி சதுர்த்தி திதி இரவு ஒன்று இருபத்தாறு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் மாலை ஆறு இருபத்தி நான்கு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு பரணி. இன்றைய யோகம் மரண யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் இருக்கு. இன்றைய ராகு காலம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்னு முப்பது மணி வரை இருக்கு. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை இருக்கு. இன்றைய சூலம் வடக்கு, அதற்கான பரிகாரம் பால். இன்று மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரருக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய விசேஷம் சதுர்த்தி விரதம், மிலட்டூர் ஸ்ரீ விநாயகப் பெருமான் புறப்பாடு. இன்றைய பொது பலன்கள்: புதிய பொறு பொறுப்பினை ஏற்க, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க, வாஸ்து பூஜை செய்ய இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கு. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாள்ல ஸ்ரீ விநாயகப் பெருமானை வழிபடுவது மிகுந்த நன்மையை ஏற்படுத்தி தரும். இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்க ராசிக்குள்ள சந்திரன் இருக்காங்க. சிக்கலான சவாலான காரியங்களெல்லாம் கையில் எடுத்துக்கொண்டிருக்காதீங்க. எடுக்கும் முயற்சிகள்ல தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். கவன மறதியால தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். வியாபாரத்துல வாடிக்கையாளர்களுடன் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் வந்து நீங்கும். உத்தியோகத்துல உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தவரையில விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள குடும்பத்துல விட்டு கொடுத்து செல்வது நல்லது. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். வாகன பயணங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆடம்பரமான செலவுகளால் உங்களுடைய சேமிப்புகள் கரையும். திடீர் பயணங்கள் செல்ல வேண்டிய சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல மறைமுக நெருக்கடிகள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில க நிதானம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல நீண்ட நாள் ஆசையில ஒன்று நிறைவேறும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில இனிமையான நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்க உங்க இலக்கை நோக்கி முன்னேறுவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். மற்றவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில சாதிக்கும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது.
இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும். கணவன் மனைக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். தோற்ற பொலிவு கூடும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் எளிதாக முடியக்கூடிய நிலை இருக்கு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து தேவையான உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பு- புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில புதிய அத்தியாயம் தொடங்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் ராசிக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால திட்டமிட்டது ஒன்றாகவும் நடப்பது ஒன்றாகவும் இருக்கும். எடுக்கும் முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். மற்றவர்களை முழுமையாக நம்ப வேண்டாம். உங்கள் பணியில கொஞ்சம் விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கு. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களால் தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் பணிப்போர் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த துளாராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. மனை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டு. கல்யாண முயற்சிகளும் பலிதமாகக்கூடிய நிலை இருக்கு. தாய் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில திறமைகள் வெளிப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தாருடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. பணப்புழக்கம் கணிசமாக உயரும். எதிர்பாராத பணவரவு உண்டு. அரசால அனுகூலமான பலன்கள் ஏற்படும். பிரபலங்களின் அறிமுகம் நட்பும் கிடைக்கும். அதன் மூலம் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில அமோகமான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் புதிய புதிய சிந்தனைகள்லாம் உங்களுடைய மனதில் தோன்றும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். உங்களை சுற்றி இருப்பவர்களில் உண்மையானவர்களை கண்டறிவீங்க. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரியின் வல் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில கனவு நனவாகும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் எதிர்பார்த்தைகளை சில தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். அரசு அதிகாரிகளின் உதவியால சில காரியங்களை முடிப்பீங்க. பணப்பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. கடன் பிரச்சனைகள் எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் வரக்கூடிய நிலை இருக்கு. வியாபாரத்துல தள்ளி போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல உயரதிகாரி உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில புதுமை படைக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் குடும்பத்தாருடன் நீங்க சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. உடன் பிறந்தவர்களின் உறுதுணையாக இருப்பாங்க. ஆடை ஆபரணம் சேரும். முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு மிக எளிதாக தீர்வை காண்பீங்க. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில முயற்சியால் முன்னேறும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
மீனராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் ஒரு குதூகலமான சூழல் உருவாகும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். தோற்ற பொலிவு கூடும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் எளிதாக முடியக்கூடிய நிலையிற்கு நீண்ட நாளாக வரவேண்டிய பணமும் வந்து சேரும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது. மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.